அன்பர்களுக்கு வணக்கம். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன் என்று நம்பி ஆரூரரால் போற்றப்பட்ட சிறப்புலி நாயனாருடைய குரு பூஜை திரு ஆக்கூர் தான்தோன்றி மாடம் என்ற அந்த திருத்தலத்திலே கார்த்திகை மாதம் பூராட நட்சத்திரத்திலே ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடைபெறுகிறது. அங்கே உள்ள புராண வரலாறை வரலாற்றினை ஒட்டி ஆயிரம் பேருக்கு அன்னமளித்தல் அந்த திருத்தொண்டு அங்கே இருக்கக்கூடிய அடியார் கூட்டம் திரு ராஜேந்திரன் என்பவர் மிகவும் சிறப்பாக அந்த ஊர் பொதுமக்களை எல்லாம் அப்புறம் பிற இடங்களில் உள்ள அடியார் பெருமக்கள் ஈகை திறத்தோரை எல்லாம் ஒருங்கிணைத்து ஏற்றி வருகிறார். ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு அங்கே வந்து சரியான பூஜை வழிபாடு இல்லாத அந்த ஒரு திருத்தலத்திலே மயிலாடுதுறையைச் சேர்ந்த முருகானந்தம் என்ற ஒரு அன்பர், ஒரு அடியார், அவரெல்லாம் என்னோடு வந்து ஒரு பத்து ஆண்டு காலங்கள் அந்த பணிகளை எல்லாம் ஏற்றுவதற்கு எனக்கு உதவி செய்தவர், என்னோடு துணை நின்று இருந்தவர். அவர் சென்று இந்த ஊரிலே இந்த வழிபாட்டு நெறியை ஆரம்பித்து தொடங்கி, அப்பொழுதெல்லாம் ராஜேந்திரன்லாம் சிறு பையனாக இருக்கக்கூடிய காலத்திலே அப்புறம் ராஜேந்திரனை கண்டறிந்து இவன் இயற்றுவான் என்று இதனை இதனால் இவன் முடிப்பான் என்று ஐந்து என்று சொல்வார்கள். அப்படி வந்து கண்டறிந்து அவரை வந்து செயலாளராக நியமித்து அது அது பெரியோர்களை தலைவராக அந்த ஊரில் அவ்வப்போது நியமித்துக் கொள்வார்கள். மிகச் சிறப்பாக எந்த சனிக்கிழமை வேண்டுமானாலும் நீங்கள் அங்கே சென்று பார்க்கலாம் அந்த வார வழிபாடு. சிறு குழந்தைகள் முதல் பெண்கள் அப்புறம் அது வந்து ஒரு முப்பது நாற்பது ஐம்பது பேர் வரை ஆலயத்தில் வந்து ஒரு வழிபாடு சிறப்பாக ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நடத்தி அங்கே ஏதாவது ஒருவர் வந்து சில கருத்துக்களை எல்லாம் சொல்லுவார். ராஜேந்திரனே சில விளக்கங்கள்லாம் சொல்லுவார், திருமுறைகள் சாஸ்திரங்கள்லாம் அதெல்லாம் கேட்டு செல்லக்கூடிய அப்படி ஒரு முறைமை இருக்கிறது. இந்த ஆண்டுதோறும் இந்த வழிபாட்டை மிக சிறப்பாக எடுத்து செய்கிறார். எப்படி சிறப்புலி நாயனார் ஒரு வள்ளலாராக வள்ளலாராக இருந்தாரோ அதுபோல் வந்து தன்னுடைய பொருளையும் வந்து ஈடுபடுத்தி செய்யக்கூடிய ஒரு அன்பர். இதெல்லாம் இப்படிலாம் காண்பது வந்து அரிது. என்ற பற்றாக்குறை இருந்தாலும் தன் கையிலிருந்து வெளியில் அயலறியாமல் அப்படி செய்யக்கூடியவர். அது ஒரு சிறப்பாக ஈட்டி வருகிறார். இந்த ஆக்கூரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிறப்புலியார் வரலாற்றை, அதாவது ஞானசம்பந்த பெருமானுக்கும் நாவுக்கரசு பெருமானுக்கும் முந்தையவர் இவர். அந்த திருத்தலத்திற்கு போகும்போது ஞானசம்பந்த பெருமானாக இருக்கட்டும், நாவுக்கரசர் பெருமானாக இருக்கட்டும், இந்த சிறப்புலி நாயனாருடைய அந்த வரலாற்றை அப்படியே உள்வாங்கி அங்கே இருக்கக்கூடிய அந்தணர்களாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களாக இருக்கட்டும், அவர்களுடைய வல்லன்மைக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக அமைத்திருக்கிறார். பல தொடர்கள் இந்த சேக்கிழார் நம்பியாண்டார் நம்பிகளாக இருக்கட்டும், சுந்தரமூர்த்தி சாமிகளாக இருக்கட்டும், சேக்கிழார் பெருமானாக இருக்கட்டும், இந்த இவரை வந்து இந்த ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரசர் பெருமானும் வந்து அங்கே அருளிய அந்த திருப்பதிகத்திலிருந்தே அப்படியே, ஏன்னா இவர்கள் அந்த சிறப்புலி நாயனாரை வந்து நினைந்து தான் இவற்றை வந்து இங்கே அருளி இருக்கிறார்கள். அது அப்படியே வந்து அங்கே அவர்கள் வந்து அந்த பெரிய புராணத்தில் இருக்கட்டும், திருவந்தாதியாக இருக்கட்டும், திருத்தொண்ட தொகையாக இருக்கட்டும் அப்படி கொடுத்திருக்கிறார்கள். நிறைய வந்து இருக்குது. அந்த இதில் பார்த்தீங்கன்னா சீர்கொண்ட புகழ் வள்ளல், வள்ளல் புகழுக்குரிய வள்ளல். என்ன புகழுக்குரியனா சீர்கொண்ட புகழ் வள்ளல்னா சிவபெருமானையே வந்து ஏக இறையாக வந்து உள்ளத்திலே வந்து வரித்து அவருக்கான பன்முக தொண்டுகளை எல்லாம் செய்யக்கூடிய அப்படிப்பட்ட அந்த சிவ தவ தவ நியமத்தில் வந்து தலை நின்றவராக அப்படி இருக்கிறார். ஒரு அருமறையோன் சிவநாமம் தலை நின்ற தொல்சிறு நம் நம் சிறப்புலியை என்று சொல்லி திருத்தொண்டர் திரு திருவந்தாதியில் வந்து சொல்கிறாரு. அதுபோல் இல்லையே என்று இல்லையே இன்மையால் சென்று இறந்தார்க்கு இல்லை என்னாது ஈந்து உவக்கும் தன்மையாரா குருள் தான் தோன்றி மாடமே என்று சொல்லி அந்த ஒரு கருத்தை அப்படியே வந்து இங்கே சிறப்புலி நாயனாருக்கு கொண்டு வந்து இந்த முதல் பாடல்லையே வந்து சேக்கிழார் பெருமான் என்ன சொல்கிறாருன்னா, இன்மையால் இறந்து சென்றோர்க்கு இல்லை என்னாதே ஈயும் தன்மையார் என்று நன்மை சார்ந்த வேதியரை அந்த சிறப்புலி நாயனாரை போற்றினார் என்று சொல்லி அப்படியே திருஞான சம்பந்தர் வாக்கையே அங்கே கொண்டு வந்து பொருத்தி இதை விட வந்து பெருமை என்ன நமக்கு இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா நிறைய கருத்துக்கள், அதாவது இந்த இந்த வேதாகம வேள்விகள்லாம் வந்து நடக்குது இல்லையா, அங்கமாரோடும் அருமறைகள் ஐவேள்வி தங்கினார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே என்று சொல்லி ஆறாவது பாடலில் ஞானசம்பந்த பெருமான் பாங்கினார் நாள் மறையோடு ஆரங்கம் பலகலைகள் தாங்கினார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. இந்த புராணத்தில் ரெண்டாவது பாடலில் அப்படியே கொண்டு வந்துடுறாரு. தூமலர் சோலைதோறும் சுடர்தொடு மாடந்தோறும் மாமழை முழக்கம் தாழ மறை ஒளி முழக்கம் ஓங்குன்னு சொல்லி மழை இடி முழக்கத்தை விட மறை ஒளி முழக்கம் ஓங்கும் என்று சொல்லி அப்படி வந்து இந்த சிறப்புலி நாயனார் எப்படி இந்த வேதாகம வேள்விகளை சிவபெருமானியை தலை தலைவராக வைத்து கலிகட வாழ் வந்து அந்தணர்னு வந்து சொல்வார்கள். கற்றாங்கு எரிவம்பி கலியை வராமே செற்றார் என்பதற்கு இணங்க இந்த தீங்குகள் வந்து ஐந்து பூதங்களால் வரக்கூடிய தீங்குகள் வாராத வண்ணம் காத்து அங்கே சிறப்புலி நாயனார் இதுதான் அப்படியே அங்கே எடுத்து அவர் வந்து பாடியிருக்கார். அப்பர் பெருமான் போற்றுவது மிக மிக சிறப்பு. அடியார் புகலிடம் அது ஆனார் போலும் ஆக்கூரில் தான் தோன்றிய அப்பனாரே என்று சொல்லி அடியாளுக்கெல்லாம் புகலிடம்னா இந்த இன்மையால் சென்று இறந்தார்க்கு இல்லை என்னாது ஈந்து ஒக்கக்கூடியது. அப்புறம் வேளாளர் என்பவர்கள் வல்லன்மையால் மிக்க இருக்கும் தாளாளர் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே ஞானசம்பந்த பெருமான் வாக்கு. அதை தான் சொல்கிறாரு. அடியார் புகலிடமது ஆனார் போலும் ஆக்கூரில் தான் தோன்றிய அப்பனாரே என்று சொல்லி ஆறாவது திருமுறை இருபத்தோராவது பதிகம் ஒன்பதாவது பாடலில் வந்து சொல்கிறாரு. அதோடு இல்லாமல் கொடித்தாமரை காடை நாடும் தொண்டர், தாமரை காடனையே செந்தாமரை காடனையே அவருடைய பாதம் இருக்கு இல்லையா பெருமானு, குற்றேவல் தாம் மகிழ்ந்த இந்த தொண்டர்களுடைய திருத்தொண்டுகளை எல்லாம் மகிழ்ந்த இந்த சிறப்புலி நாயனார் தொண்டை மகிழ்ந்த குழகர் போலும் இளைஞர்னு சொல்கிறாரு சாமி. அங்கே அடித்தாமரை மேல் வைத்தார் போலும் யாருக்கு சிறப்புலி நாயனாருக்கு ஆக்கூரில் தான் தோன்றி அப்பனாரே என்று சொல்லி ஆறாவது திருமுறை இருபத்தோராவது பதிகம் முதல் பாடலில் அப்படி வந்து இங்கே போற்றியிருக்கிறாரு. இதில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம செய்திகள்லாம் பார்த்தோம்னா அடுத்தது பொன்னடிக்கே நாள்தோறும் பூவோடு நீர் சுமக்கும் தன்னடியார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. இது வந்து அங்கே வழிபாட்டு நெறியிலே பூவை கொண்டு வழிபடக்கூடியது. அது வந்து ஒரு இயல்பான ஒரு செய்தி. அதனால் அதே தான் வந்து இப்போ திருத்தொண்டர் திருவந்தாதியில் அதாவது சிவ நியமம் தலை நின்றவர் அந்த அந்த அதில் சொல்கிறாரு. அதோடு இல்லாமல் எட்டாவது பாடலில் அறத்தினில் மேன்மை மிக்க அந்தணர் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் குறிச்சிருக்காரு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா புவனியில் பூதியும் சாதனமும் பொலியை வார்ந்து வந்த தனி நியமருக்கு சிறப்பு செய் தத்துவகாரணர், அதே அந்த அதில் நம்பியாண்டார் நம்பிகள் குறித்திருக்கிறார்கள். ஆக அங்கே சீ சீர்கொண்ட புகழ்வள்ளல் என்று சொல்லி அங்கே சுந்தரமூர்த்தி சாமிகள் அருளியதும் சரி, அப்புறம் திருவந்தாதியிலே வந்து இந்த சிறப்பு நாயனார் குறித்ததும் சரி, சேக்கிழார் பெருமான் வந்து இங்கே வரைந்தது ஐந்து எழுத்து ஓதி அங்கினால் வேட்டில் வேள்வியெல்லாம் செய்து ஐந்து எழுத்து ஓதினா, ஐந்து எழுத்து என்பது இந்த வேதாகம வேள்வியோட ஒரு பகுதி, ஓங்காரமாக இருக்கட்டும் ஐந்து எழுத்தாக இருக்கட்டும், ஏன்னா வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது இல்லையா, இது வந்து ஒரு இது. இந்த கருத்துக்களை எல்லாம் அப்படியே தான், இதுதான் பெரியது. நாயன்மார்களால் வந்து ஒரு ஆச்சாரியாரே ஒரு ந அதாவது நமக்கு ஞானசம்பந்தர் பெருமானும் நாவுக்கரசர் பெருமான் இருவராலும் ஒரு போற்றப்பட்ட அந்த நாயனாரை பற்றிய கருத்துக்களை அந்த திருப்பதிகங்களிலிருந்து அப்படியே உள்வாங்கி நம்ம நம்பியாரூரராகட்டும், இந்த நம்பியாண்டார் நம்பியாகட்டும், நமக்கு வந்து சேக்கிழார் பெருமானாக இருக்கட்டும், இப்படி வரைந்திருக்கிறார்கள் என்றால் இதெல்லாம் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நாயனாருக்கு ஒரு தனி சிறப்பாக இது அமைந்திருக்கிறது. அடியார்கள் இலக்கணமாக நிறைய வந்து சொல்வார்கள். பருவ கொன்மு ப படியென பாவலருக்கு உரிமையின் உரிமையின் உதவி என்று சொல்லி நம்ம பெருமானே சேரமான் பெருமாள் நாயனார் கழறிற்று அறிவார் நாயனாரை வந்து அப்படி வந்து போட்டு செய்வார். இதே வந்து அடியார்களோட தன்மை என்ன என்று சொல்லும் பொழுது, அதுபோல் மயிலாடுதுறையில் வந்து அடியார் பெருமக்களை எல்லாம் வெளியூர்லேருந்து வர வரக்கூடியவர்கள்லாம் தம்மிடம் பொருள் இருக்கிறதோ இல்லையோ எப்படியோ வந்து அதை நிறைவேற்றி வரக்கூடிய அன்பர்கள்லாம் இருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். விண் பொய் அதனால் மழை விழாது ஒழுகினும், இது வந்து சண்பை நகரில் உள்ள சீர்காழி பதியில் ஞானசம்பந்த பெருமான் எப்படி ஒரு அடியார் இலக்கணத்தை சொல்கிறார் பாருங்க. விண் பொய் அதனால் மழை விழாது ஒழியினும் விளைவுதான் மிக உடை மண் பொய் அதனால் வளமில்லாத ஒழியினும். ம ம விளைவே இல்லைன்னா என்ன பண்ணுறது? தமது வன்மை வழுவார், தன்னுடைய வல்லன்மையிலிருந்து எந்த காலத்திலையும் வந்து இருக்கோ இல்லையோ வழுவார் என்பது சொல்லி இங்கே மயிலாடுதுறை அன்பர்கள்லாம் அப்படியெல்லாம் செய்கிறாங்க. பல திருத்தலங்களில் செய்கிறாங்க. நான் வந்து அருகாமையில் இருப்பதால் என்னுடைய அன்பர்கள் செய்யக்கூடிய அந்த வல்லன்மைகளை எல்லாம் நான் சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை. உண்ப கரவார், தான் உண்ணும்போது யாராவது வந்தாங்கன்னா இவங்க வராங்களா அப்புறமா பார்த்துக்கணும்னு சொல்லி மறைக்க மாட்டாங்க. என்ன ஒரு பெரிய ஒரு இதை பாருங்க. உலகின் ஊழி பலதோறும் நிலையான பதிதான். பல ஊழிகளில் நிலையாக இருக்கக்கூடிய பன்னிரெண்டு பெயர்த்து பெயர் உள்ள ஊர் இல்லையா அது. சண்பை நகர் சண்பை நகர் ஈசனடி தாழும் அடியார் தமது தன்மை அதுவேன்னு சண்பை நகரில் வந்து ஈசனடியை தாழ்ந்து அங்கே பணி செய்து கொடுக்க கொண்டிருக்கக்கூடிய அடியார்களுடைய தன்மை என்னவென்றால், எதுவுமே இல்லாட்டினா கூட, மழை பெய்யாட்டினாலும் நிலம் விளையாட்டினாலும் நாங்கள் உண்ணக்கூடிய வந்து மறைக்க மாட்டார்கள். மற்ற அடியார்களுக்கெல்லாம் இருப்பதை பகிர்ந்து கொண்டு அப்படி மகிழ்வார்கள் என்று தான் சொல்லி சொல்வார்கள். அதே போல் இப்போ வந்து பாரதி பாரி பார்த்திங்கன்னா அவர் சிறந்த சிவனடியார். கபிலர் அவர் நண்பர் தான் சொல்லுவார், ஒரு வஞ்சக புகழ்ச்சி அணியாக பாரி பாரி என்று பழையத்தி ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர், பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டு ஈண்டு உலகு பிறப்பது. என்னடா பாரி பாரின்னு அவரே வந்து எல்லாம் இந்த புலவரெல்லாம் வந்து பாடி இப்போ புகழ்ந்துக்கிட்டு கிடக்கிறான், பாரி ஒருத்தனும் தான் இருக்கானா, மழை இல்லையா, வர வழுவாது வந்து கறக்கக்கூடிய மழை, உலகத்தை காக்கக்கூடிய மழை இல்லையா, வான் சிறப்புன்னு ரெண்டாவது அதிகாரமே இந்த வள்ளுவர் வச்சுருக்காரு இல்லையா, மழை இல்லையா அப்படின்னா மனிதர்களை எவனுமே கிடையாது, உன்னை மறிக்க வரல. அதனால தான் கர்ணனை பற்றி சொல்லலை சுந்தரமூர்த்தி சாமிகளை, கொடுக்கிலாதானே பாரியே எனினும் கொடுப்பார்களே என்று சொல்லி அங்கே வந்து சொல்கிறாரு. நீங்கள்லாம் அடியார பெருமான் பொழிக்கோள் மேனியம் புண்ணியன் புகழுரை பாடுமின் புலவீர்கள் என்று சொல்லி கொடுக்கிலாதானே பாரியே எனினும் கொடுப்பார்கள், எப்படி புகழ்ந்தாலும் கொடுக்கறதுக்கு எவனும் இல்லைன்னு சொல்லி அப்படிப்பட்ட சிறப்புடைய பாரியம் ஒரு சிவனடியார் என்பதை நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட இந்த தன்மைகளையெல்லாம் ஒத்த ஒரு உருவமாக இருந்து அங்கே அந்த திருத்தொண்டுகளை ஆற்றி இருக்கிறார் நமது சிறப்புலி நாயனார் என்பதை அன்பர்கள்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அதை நான் வந்து விரிவாக இந்த பாடலுக்கு பாடல் அந்த இந்த திருத்தொண்டர் தொகை வகை அப்புறம் விரி என்ற சேக்கிழார் பெருமானம் அந்த வரலாற்றை விரித்து இதெல்லாம் பாடலுக்கு பாடல் வந்து பொருள் விளக்கம் சொல்லி பதிவிட்டிருக்கிறேன். வெறும் ஆரவார வழிபாடு மட்டும் எல்லாரும் நாயன்மார்கள் வரலாற்றில் வந்து முழுவதுமாக புரிந்து கொள்ளாமல் ஓரளவு தெரிஞ்சிருப்பாங்க, தெரியாமல் இருக்காது. நுணுகி ஆராய்ந்து வந்து பொரு புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ள வேண்டும்னா அந்த பாத்திரத்தில் நீங்கள் பொருத்தி கொள்ள வேண்டும். ஒரு சிறப்புலி நாயனார்னா அவருடைய வரலாற்றை கேட்கும் பொழுது அந்த பாத்திரத்தில் வந்து பொருத்தி பார்த்தால்தான் நாம் வந்து அவருடைய திருத்தொண்டை வந்து எட்டக்கூட முடியாது, எந்த நிலையில் இருக்கிறோம் என்று ஒரு தோன்றும். அப்புறம் நமக்குள்ள ஒரு விழைவு வரும். அதுபோல் நாம் வந்து திருத்தொண்டு செய்ய வேண்டும் என்று சொல்லி இதை போல் வந்து நண்பர்கள்லாம் இதை போல் பூஜைகள்லாம் கலந்து கொள்ளுங்கள். நாயன்மார்கள் வரலாறுகள்லாம் முழுவதுமாக ஞான நெறியெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். நிறைய நாயன்மார்களை பற்றிலாம் நான் வந்து பாடலுக்கு பாடல் உரையும் ஆற்றியிருக்கிறேன், விரித்தும் வந்து எழுதியிருக்கிறேன். இது வந்து நுகர்வார் இல்லை. இந்த ஞான நெறியை வந்து நுகர்ந்தால்தான் இறைவனை வந்து உணர முடியும். நாயன்மாரை உணர்ந்தால்தான் இறைவனை வந்து உணர முடியும். இதை முதலில் நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவாய நம.